கடல் ஆமையின் கலங்கரை விளக்க நண்பன். அன்பு குட்டீஸ், இன்னைக்கு நாம அழகான கடற்கரையில வசிக்கிற ஒரு கடல் ஆமையை பத்தி கேட்கப் போறோம். இந்த ஆமை ரொம்பவே தனித்துவமானது. ஏன்னா இதுக்கு ஒரு சிறந்த நண்பர் இருந்தார். கடற்கரையோட ஒரு உயரமான பகுதியில ஒரு பெரிய கலங்கரை விளக்கம் இருந்துச்சு. அந்த கலங்கரை விளக்கம் இரவில் கப்பல்களுக்கு வழிகாட்டும். அந்த விளக்கத்தோட வெளிச்சம் ரொம்ப தூரம் வரைக்கும் போகும். இந்த கலங்கரை விளக்கத்தை பார்த்துக்கிட்ட ஒரு பெரியவரும் அவரோட செல்லப்பையன் ஆதியும் அங்கதான் வாழ்ந்தாங்க. நம்ம கடல் ஆமை அந்த கலங்கரை விளக்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற கடல்ல தான் நீந்தி விளையாடும். அதுக்கு அந்த கலங்கரை விளக்கத்தோட வெளிச்சம் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு இரவும் அந்த வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே தூங்கும். ஒரு நாள் ஆதி கடற்கரையில சின்ன சின்ன சிப்பிகளை சேகரிச்சு விளையாடிட்டு இருந்தான். அப்போ கடல்லிருந்து ஒரு உருவம் மெதுவா கரைக்கு வரதை அவன் பார்த்தான். அது நம்ம ஆமைதான். ஆதிக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆமை ஆதியை பார்த்ததும் பயப்படலை. ஆதிக்கும் ஆமையை பார்த்ததும் பயம் வரலை. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் அன்பா பார்த்துக்கிட்டாங்க. அப்போதிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களாகிட்டாங்க. ஆதிக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆமையை பார்க்க ஓடி வந்துடுவான். ஆதியை தன் முதுகில் உட்கார வச்சுக்கிட்டு கடலுக்குள்ள இருக்கிற அதிசய உலகத்தை சுற்றி காட்டும். எவ்வளவு அழகான மீன்கள், விதவிதமான நிறங்களில் பவளப்பாறைகள், அலைகள் இல்லாத அமைதியான இடம், இது எல்லாத்தையும் ஆதிக்கு ஆமை காட்டும். நாள் ஆதி கடல்ல நிறைய பிளாஸ்டிக் குப்பைகள் மிதந்து வருவதை பார்த்தான். ஆமை ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஏன்னா அந்த குப்பைகள் எல்லாம் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ரொம்ப ஆபத்து. உடனே ஆதியும் ஆமையும் சேர்ந்து அந்த குப்பைகள் எல்லாத்தையும் பொறுமையா சேகரிச்சாங்க. அப்புறம் அத கரைக்கு கொண்டு வந்து சரியான இடத்துல போட்டுட்டாங்க. அப்போதான் ஆதிக்கு ஒண்ணு புரிஞ்சுது. இந்த அழகான கடலையும் அதில் வாழும் உயிரினங்களையும் நாம தான் பாதுகாக்கணும். ஆமையோட நட்பு ஆதிக்கு கடலை பாதுகாக்கணுங்கிற பெரிய பாசத்தையும் பொறுப்பையும் கொடுத்தது. இப்போ ஒவ்வொரு இரவும் கலங்கரை விளக்கத்தோட வெளிச்சம் கடல்ல பரவும்போது ஆமையும் ஆதியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுப்பாங்க. அவங்களோட நட்பு கடலைப் போல ஆழமானது, வானத்தைப் போல பெரியது. அன்பு குட்டீஸ், நாமும் ஆதி மாதிரி நம்மை சுத்தி இருக்கிற இயற்கையை பாதுகாப்போம். அப்போதான் இந்த உலகம் எப்பவும் அழகா இருக்கும். நல்லா தூங்குங்க குட்டீஸ்.